உடல் பருமனால் ஏற்படும் ஆபத்துகளும் குறைக்கும் வழிகளும். உடல் பருமன் மற்றும் அதிக கொழுப்பு ஆகியவற்றால் உயர் இரத்த அழுத்தம், உடலின் கெட்ட கொழுப்பு அதிகரித்தல், மூட்டு வியாதிகள் மற்றும் சர்க்கரை நோய் ஆகியவை வர வாய்ப்பிருக்கிறது. தினமும் காலையில் முழுதாக வளர்ந்த பத்து கருவேப்பிலைகளை சாப்பிட்டு வரவும். மூணு முதல் நான்கு மாதங்களில் உடல் பருமனில் மிகுந்த மாற்றத்தை காணலாம். ஃப்ரெஷ்ஷான தக்காளியுடன் வெங்காயத்தை சாப்பிட்டு பிறகு எலுமிச்சை சாற்றை குடிக்கவும். இஞ்சியை மெலிதாக நறுக்கி கொதிக்கும் நீரில் சேர்த்து நன்கு கொதி வந்த பிறகு எலுமிச்சை துண்டுகளை சேர்க்கவும். இதனை சூடாகவோ அல்லது ஆறிய பிறகு குடித்து வந்தால் பசியை போக்குவதோடு உடல் எடையையும் குறைக்கும். கால் தேக்கரண்டி கருமிளகுத்தூள், மூன்று தேக்கரண்டி எலுமிச்சை சாறு, ஒரு கோப்பை நீரில் ஒரு தேக்கரண்டி தேன் இந்த கலவையை மூன்று முதல் நான்கு மாதங்களுக்கு தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தால் உடல் எடை குறையும். தினமும் காலையில் ஒரு டம்ளர் தண்ணீரில் எலுமிச்சை சாறு சிறிதளவு தேன் கலந்து குடித்து வரவும். காலை உணவிற்கு முன் தினமும் ஒரு தக்காளி சாப்பிட்டு வர வேண்டும். மூன்று முதல் நான்கு மாதங்களுக்கு இதை செய்தால் உடல் எடை கண்டிப்பாக குறையும். முட்டைகோஸ் உடல் பருமனை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அரிசி, உருளைக்கிழங்கு போன்ற மாவுச்சத்து பொருட்களை குறைக்கவும். பதிலாக கோதுமை எடுத்துக்கொள்ளலாம். உயர் கலோரி தின்பண்டங்களான ஐஸ்கிரீம், சாக்லேட், இனிப்புகள், வெண்ணெய், நன்றாக சமைக்கப்பட்ட உணவு ஆகியவைகளை தவிர்க்கவும். தின்பண்டங்களுக்கு பதிலாக தினமும் மூன்று வகை பழங்கள் சாப்பிடுங்கள். அதில் ஒன்று ஆரஞ்சு, சாத்துக்குடி போன்ற சிட்ரஸ் வகை பழமாக இருக்கட்டும். அவரை, கொத்தவரை, பீன்ஸ், கேரட், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், முருங்கைக்காய், சௌசௌ, பீர்க்கங்காய், புடலங்காய், சுரக்காய், நூல்கோல், அத்திக்காய், பரங்கிக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, பூசணிக்காய், வெள்ளரிக்காய் போன்ற காய்கறிகளில் ஏதேனும் ஒன்றையாவது தினமும் உணவில் இரண்டு கப், அதாவது நானூறு கிராம் அளவு சேருங்கள். உருளை, சேனை போன்ற கிழங்கு வகைகளை தவிர்த்து விடுங்கள். ஆரோக்கியம் பெறுங்கள். நன்றி.